கர்ப்ப கிரகத்தில் கதவுகளே இல்லாமல் தெற்கு திசையை நோக்கி அமர்ந்து தன்னுடைய பக்தர்களுக்கு 24 மணி நேரமும் காட்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான அம்பிகை. 10ஆம் நூற்றாண்டுல காலங்கி ஆற்று பகுதியில் சிறுவர்கள் தன்னோட ஆடுகளை மேய்ச்சிட்டு இருந்திருக்காங்க. பொழுதுபோக்குக்காக அந்த ஆற்றில் குளிச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடவே ஒரு சிறுவன் அந்த வெள்ளத்தில் மாட்டி சிக்கிட்டான். அவன் உள்ளே போக போக அந்த தண்ணிக்குள்ளே ஒரு பெண் தெய்வ சிலையை பார்க்குறான். அந்த சிலையை பார்த்த அடுத்த நொடியே அவன் எப்படி தான் கரை ஒதுங்கினான்னு தெரியல, கரைக்கு வந்துட்டான். தான் எப்படி தண்ணிக்குள்ளேருந்து வெளியே வந்த அப்படின்றது அந்த குழந்தைக்கே தெரியல. அப்போ ஊருக்குள்ளே போயிட்டு எல்லார்ட்ட சொல்கிறான். எல்லாருமே சேர்ந்து அந்த ஆற்றில் வந்து பார்க்கும்போது அந்த பெண் சிலையானது தெற்கு திசையை நோக்கி கரை ஒதுங்கி இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த இடத்துலயே காலப்போக்கில் அந்த அம்பிகைக்கு கோவில் எழுப்புறாங்க. கர்ப்ப கிரகத்துக்கு கதவு அமைக்கணும் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கூட்டத்தில் ஒரு பெண்ணுக்கு சாமி வந்து, எனக்கு கதவு வேணாம், எப்பயுமே என்னோட பக்தர்களை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னதாகவும், இப்போ வரையுமே அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கான கர்ப்பகிரக கதவானது அமைக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கர்ப்பகிரகத்துக்கு அமைக்க வச்சிருந்த அந்த கதவானது கோவிலுக்கு பின்னாடி வச்சிட்டதாகவும், அந்த மரம் காலப்போக்கில் துளிர் விட்டு இப்பொழுது பெரிய விருட்சமாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மரத்துக்கு கீழே அம்பிகையோட சிரசு இருக்கு. அந்த அம்பிகையின் தலை மேலே எலுமிச்சம்பழத்தை வச்சு தன்னோட வேண்டுதலை சொல்லும்போது அந்த பழமானது கீழே வந்து விழுந்தது அப்படின்னா நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கையும் அந்த கோவிலில் இன்னுமே நடந்துட்டு இருக்கு. இந்த அற்புதமான கோவில் எங்க இருக்கு அப்படின்னா ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டத்தில் சூலூர்பேட்டை அப்படின்ற கிராமத்துல தான் இந்த அற்புதமான செங்காளம்மன் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு.